எல்லாருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பங்கோட பேர் வந்து சக்தி பம்ப்ஸ் இந்தியா லிமிடெட். இந்த சக்தி பம்ப்ஸ் இந்தியா லிமிடெட் வந்து ஏன் பேசுறோம் அப்படின்னா, இந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒன் இயர்க்குள்ள 5.5 டைம்ஸ் வளர்ந்து 550% லாபம் கொடுத்துட்டு இப்போ போனஸ் கொடுக்கறது ரெடி ஆகிட்டு இருக்கு இந்த பங்கு. கம்பெனியோட பிசினஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க அக்ரிகல்ச்சருக்கும் மற்றும் டொமஸ்டிக் பர்பஸ்க்கு தேவைப்படுற பம்புகளை மேனுபேக்சரிங் பண்ற பிசினஸ் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனில மேனுபேக்சரிங் பண்ற பம்பு அண்ட் மோட்டார்ஸ் வந்து இந்தியாவுக்கு மட்டும் இல்லாம இவங்க வேர்ல்டு வைடு கிட்டத்தட்ட ஒரு 120 கண்ட்ரீஸ்க்கு வந்து இவங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இந்த கம்பெனியோட டீடைல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, 1982ல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த கம்பெனி இருக்கிற ஏரியா பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுல மத்திய பிரதேசல தான் இருக்குது. இந்த கம்பெனி ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சபட்சமா 5 லட்சம் பம்ப்ஸ் வந்து மேனுபேக்சரிங் பண்றாங்களாம். மேனுபேக்சரிங் பண்ணிட்டு இந்தியாவுக்கு மட்டும் இல்லாம வேர்ல்டு வைடுல இருக்கிற 120 நாட்டுகளுக்கு இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட ப்ராடக்ட் என்னென்ன பண்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, pump, motors, controllers, other product அப்படின்னு பார்த்தோம்னா அதுல ஒரு சில ப்ராடக்ட்லாம் மேனுபேக்சரிங் பண்றாங்க. அதுல என்னென்னு நம்ம ஒன் பை ஒன்னா பார்ப்போம். பம்ப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 15 வகைக்கு மேலான பம்புகளை வந்து இவங்க மேனுபேக்சரிங் பண்றாங்க. அதுல என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, Submersible pump, solar pump, vertical multistage centrifugal pumps, monoblock end suction pumps, pressure booster pumps, waste water pumps, open well pumps, positive displacement submersible pump, shallow well slow speed pumps, immersible pumps, single shaft vertical multistage pump, solar open well DCSOP series pump, inverter submersible pump set, micro surface pump set, fire fighting pump set, plug and play pump, hydropneumatic booster system, hydropneumatic booster system pump, series vertical multistage pump, Shakti mechanical seal pump. அடுத்து மோட்டார்ஸ்ல வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, submersible motors, enhanced efficiency system, surface motors, slip start the synchronise motors. So இந்த வகையான மோட்டார்ஸும் இவங்க ப்ரொடியூஸ் பண்றாங்க. அடுத்து கண்ட்ரோலர்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா, universal solar pump controller, solar drive, elite soft starter. So இதை இல்லாம எக்ஸ்ட்ராவாகவும் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. அதர் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தோம்னா, mechanical seal, hydropneumatic PLC parameter setting and manual booster system. இந்த ப்ராடக்ட்டும் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ப்ராடக்ட் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்றாங்க, இந்த ப்ராடக்டோட அப்ளிகேஷன்ஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, அக்ரிகல்ச்சரல் பர்பஸ் ஆகும், அடுத்து கமர்ஷியல் பர்பஸ், அடுத்து டொமஸ்டிக் பர்பஸ், அடுத்து industrial purpose, solar and sewage and drainage இதுக்கு யூஸ் பண்ற பம்புகளையும் இவங்க பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ இவங்களோட பிசினஸ் எங்கெங்க இருக்கலாம் பார்த்தோம் அப்படின்னாக்க மிடில் ஈஸ்ட்ல ஒரு 44% இருக்கு, யூஎஸ்ஏல 30% இருக்கு, ஆப்பிரிக்கால 15% இருக்கு, ஆசியால 7% இருக்கு, ROWல 4% இருக்கு. இவங்களோட ப்ராஜெக்ட் எது எதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து 67% வந்து இவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வேர்ல்டு வைடு வந்து எக்ஸ்போர்ட்ஸ் பண்றது வந்து 24% இருக்கு. அதர்ஸ்ல அதாவது தேவைப்படுற இடத்துல டொமஸ்டிக் சைடு பிளஸ் வந்து நம்மளோட பிரைவேட்டா வந்து பிசினஸ் பண்றது வந்து ஒரு 9% அவங்க பண்றாங்க. அடுத்து நம்ம இந்த சக்தி பம்ப்ஸ் இந்தியா லிமிடெட் இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த கம்பெனி கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 4942 ரூபாயில இருக்குது. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா 9902 கோடியா இருக்குது. இந்த கம்பெனியோட 52 வாரம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா 929 ரூபாய் வித்துருக்கு. 52 வார ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 5151 ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்திலே பாத்தீங்கன்னா 5.5 டைம்ஸ் ப்ராஃபிட் கொடுத்துட்டு பர்சன்டேஜ்ல சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு 550% மேல வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட பிஇ வந்து 30.1 இருக்கு. புக் வேல்யூ 470 இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு 0.01% இருக்கு. ROCE 31.4% இருக்கு. ROE 24.2% இருக்கு. ஃபேஸ் வேல்யூ 10, EPS 166, industry PE 41.4, intrinsic value 2686 இருக்கு. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா ஒரு 162 கோடி கடன் இருக்குது. இந்த கம்பெனி லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2307 கோடியா இருக்கு. ப்ராஃபிட் அண்ட் ஆஃப்டர் டாக்ஸ் பார்த்தோம்னா 329 கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 21.1% இருக்கு. இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 51.6% இருக்கு. FII holding பார்த்தோம்னா 3.36% இருக்கு. DII holding பார்த்தோம் அப்படின்னாக்க 6.79% இருக்கு. ஸோ இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 5151 ரூபாயில இருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 24 ரூபாய் 10 காசுல இருக்கு. அடுத்து இந்த கம்பெனியோட பியர் கம்பாரிசன் பார்ப்போம். முதல்ல இருக்குது கிர்லோஸ்கர் பிரதர்ஸ் லிமிடெட், ரெண்டாவது KSP pump limited, மூணாவது சக்தி பம்ப்ஸ், நாலாவது ரோட்டோ பம்ப்ஸ் லிமிடெட். நாலு கம்பெனி தான் வந்து இவங்களுக்கு பியர் கம்பேரிசன்ல இருக்காங்க. அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம்.
கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 635 கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் 486 கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 149 கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 23% இருக்கு. அதர் இன்கம் 6 கோடியா இருக்கு. இன்ட்ரெஸ்ட் 11 கோடியா இருக்கு. டிப்ரிசியேஷன் 5 கோடியா இருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டாக்ஸ் 138 கோடியா இருக்கு. டாக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 27% இருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 101 கோடியா இருக்கு. இபிஎஸ் 50.62 இருக்கு. அடுத்து இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்ப்போம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து 1371 கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் 1146 கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 225 கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் 16%. Other income 4 கோடி, இன்ட்ரெஸ்ட் 19 கோடி, டிப்ரிசியேஷன் 19 கோடி, ப்ராஃபிட் பிஃபோர் டாக்ஸ் 190 கோடியா இருக்கு. டாக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 25% இருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 142 கோடி கிடைச்சிருக்குது லாஸ்ட் இயர்ல. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா 70.73 இருக்கு. டிவிடெண்ட் பே அவுட் வந்து ஒரு 6% இருக்கு. அடுத்து நாம இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 20 கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் 922 கோடியா இருக்கு. பாரோயிங்ஸ் 162 கோடியா இருக்கு. அதர் லியபிலிட்டிஸ் 746 கோடியா இருக்கு. டோட்டல் லியபிலிட்டிஸ் 1850 கோடியா இருக்கு. பிக்சட் அசெட்ஸ் 152 கோடியா இருக்கு. சிடபிள்யூஐபி 50 கோடியா இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 0. அதர் அசெட்ஸ் 1648 கோடியா இருக்கு. டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1850 கோடியா இருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட டோட்டல் அசெட் வந்து 1850 கோடி. அடுத்து இந்த பங்கோட கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோவா ஒரு 180 கோடி இருக்கு இந்த கம்பெனிக்கு. மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி 54 கோடி, cash from investing activity minus 67 கோடி, கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி 192 கோடியா இருக்கு. ஸோ நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா ஒரு 180 கோடி இந்த கம்பெனிக்கு இருக்குது. ஸோ அடுத்து இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னாக்க கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னாக்க ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 51.57% இருக்கு. எஃப்ஐஐஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா 3.36% இருக்கு. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா 6.79% இருக்கு. பப்ளிக் கிட்ட 38.27% இருக்கு. So number of share holders பார்த்தோம்னா 96,955 பேர் வந்து இந்த ஷேர் ஹோல்டர்ஸா இருக்காங்க. இந்த கம்பெனியோட ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்த்தோம்னா லாஸ்ட் 3 இயர்ஸ் பார்த்தோம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட நவம்பர் 21, அதாவது 26 நவம்பர் 2021 பார்த்தோம்னா 578 ரூபாயில இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றம் இறக்கம் ஆகிட்டே இருந்திருக்கு. ஒரு 450 ரூபாய் ரேஞ்ச் வரைக்கும் இறங்கிட்டு மீண்டும் என்ன இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமா பெரிய வளர்ச்சி தான் கொடுக்கல, கீழே ஒரு 400 ரூபாய்க்கு வந்துருச்சு. 2023 மொத்தம் ஒரு 400 ரூபாய்க்கு வந்திருக்குது. அதுக்கப்புறமா 2023க்கு அப்புறமா தான் கொஞ்சம் பீக்ல போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறி கிட்டத்தட்ட 2024 பிப்ரவரிலாம் ஒரு 1500 ரேஞ்சில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க சும்மா சர சர சரன்னு ஏறி கிட்டத்தட்ட ஒரே வருஷத்துல 5150 ரூபா வரைக்கும் ரீச் ஆயிட்டு இப்போ 4900 சில்லறையில வந்து ஷேர் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கம்பெனியோட ஷேர் பிரைஸ். ஸோ இந்த கம்பெனில யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரே வருஷத்துல ஒரு 5 டைம்ஸ் வந்து ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாக்குக்கு 5 ஸ்டாக் போனஸ் கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ யார் யாரெல்லாம் ஒரு 100 ஸ்டாக் இதுல ஹோல்டு பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து 500 ஸ்டாக் வந்து போனஸா கிரெடிட் ஆகும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் தான். மல்டி பேக்கரு செம்ம பிசினஸ் பண்ணிருக்காங்க, நல்லபடியா நமக்கு நல்ல லாபம் கொடுச்சிருக்க ஒரு கம்பெனி தான் அந்த கம்பெனி. ஸோ இந்த கம்பெனில யாரெல்லாம் தேடி பிடிச்சி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கும் இந்த கம்பெனி. அடுத்து இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்டரி பார்ப்போம். இந்த கம்பெனி டிவிடெண்ட் வந்து ஓரளவு கொடுத்துருக்காங்க. எவ்ரி இயர் வந்து பார்த்தோம்னா மினிமம் வந்து 2007ல இருந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு ரூபாய் கொடுத்துருக்காங்க. 2013 வரைக்கும் ஒரு ஒரு ரூபாய் கொடுத்துருவாங்க. 2014ல 2 ரூபாய், 15ல 2 ரூபாய், 16ல 1 ரூபாய் 50 காசு, 17ல 2 ரூபாய், 2018ல 3 ரூபாய் 70 காசும், 2019ல ஒரு 5 ரூபாய், 2021ல ஒரு 8 ரூபாய், 2022ல ஒரு 2 ரூபாய், 23ல ஒரு 2 ரூபாய், 2024ல இந்த வருஷத்துக்கு ஒரு 4 ரூபாய் கொடுத்துருக்காங்க. டிவிடெண்ட் ஹிஸ்டரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாலும் எவ்ரி இயர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க போனஸ் ஹிஸ்டரி பார்த்தோம்னா 28 ஏப்ரல் 2011ல ஒரு 1:1 போனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 2011ல இருந்து யாரெல்லாம் இப்போ கீப் பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி தான் சொல்லலாம். அடுத்து இப்போ 2024 நவம்பர் 25 ரெக்கார்ட் டேட் வந்து நவம்பர் 25 அன்னைக்கு வந்து 5:1 ரேஷியோல போனஸ் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனில யார் யாரெல்லாம் ஒரு ஸ்டாக் ஹோல்டு பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து 5 ஸ்டாக்கா வந்து அடிஷனல் ஸ்டாக் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ இதுதான் போனஸ். ஸோ இதோட ரெக்கார்ட் டேட் வந்து நவம்பர் 25. அதுக்கு முன்னாடி யாராவது இந்த பங்கை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட டிசைட் பண்ணிக்கிட்டு நீங்க சொந்தமா அனாலிசிஸ் பண்ணி அதுக்கப்புறம் வாங்கலாமா வேண்டாம்னு முடிவெடுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆல் டைம் ஹை பிரைஸ் கிட்ட இருக்கு. இப்போ போய் நம்ம வாங்கலாம்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ரிஸ்க் தான். ஆனா ஃபண்டமெண்டலா பார்க்கும்போது கம்பெனி வந்து ஒரு கொஞ்சம் அண்டர் வேல்யூடு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்க வாங்கணும் அப்படின்னா உங்க சொந்த முயற்சியிலையும் உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்ட்டையும் கேட்டுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாமாங்கிறத டிசைட் பண்ணுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்றேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. இந்த மாதிரி எவ்ரி டே வந்து நான் ஒரு புது புது ஸ்டாக்ஸை பத்தி அப்டேட் பண்றேன். அதை பத்தி டீட்டெயில்ஸ் நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எதனேதும் ஸ்டாக்கை பத்தி ரிவ்யூ பண்ணணும், அப்டேட் பண்ணுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் அப்டேட் பண்ணுங்க. அதை நான் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்றேன். ஸோ நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்ட சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.